ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தமிழகம் வருகிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக ஆட்சிப் பொறுப்பை ஏற்கும் வேளையில் இந்தியா உலக பொருளாதாரத்தில் மூன்றாவது பெரிய நாடாக திகழும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். என் முதல் வாக்கு தேசத்திற்காக என்ற பிரச்சாரத்தில் அனைவரும் இணைந்து பங்கேற்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் 10,417 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். ஜெர்மன் ஒபன் பேட்மிண்டன் போட்டி முல்ஹைம் நகரில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக இன்று தமிழகம் வருகிறார். திருவனந்தபுரம் விக்ரம் சாராபாய் விண்வெளி ஆய்வகத்தில் விண்ணிற்கு மனிதர்களை அனுப்பும் இஸ்ரோவின் ககன்யான் திட்டத்தின் வளர்ச்சிப் பணிகளை திரு நரேந்திர மோடி இன்று காலை ஆய்வு செய்தார். ககன்யான் விண்கலத்தில் பயணம் செய்யவுள்ள 4 விண்வெளி வீரர்களையும் சந்தித்து அவர் ஊக்கப்படுத்தினார். பின்னர் நடைபெறும் நிகழ்ச்சியில் கேரள மாநில வளர்ச்சித் திட்டப் பணிகளை அவர் தொடங்கி வைக்கிறார். அதன் பின்னர் இன்று பிற்பகல் பிரதமர் மதுரை வருகிறார். மதுரையில் சிறு குறு தொழில் முனைவோர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் பங்கேற்று அவர் உரையாற்றவுள்ளார். இதனைத் தொடர்ந்து நாளை தூத்துக்குடி செல்கிறார் பிரதமர். அங்கு நடைபெறும் நிகழ்ச்சியில் 17,300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்தும் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் உரையாற்றவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடி துறைமுகத்தில் 7000 கோடி ரூபாய் மதிப்பில் வெளி துறைமுக வளர்ச்சி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டப்பணிகளை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை தொடங்கி வைக்கிறார். தூத்துக்குடி துறைமுக வளாக பகுதிகளில் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சுமார் 2000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கடலோர பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பிரதமர் வருகை முன்னிட்டு விசைப்படகுகள் மற்றும் நாட்டுப்படகுகள் இன்று நாளை 2 நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தடை விதிக்கப்பட்டுள்ளது. ட்ரோன் மூலமாக கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லட்சுமணன்.
நாளை திருநெல்வேலியில் நடைபெறும் நிகழ்ச்சியிலும் பிரதமர் கலந்து கொள்ள உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
28ஆம் தேதி பாரத பிரதமர் நெல்லை வருகிறார். பாளையங்கோட்டை பெல் மைதானத்தில் நடக்கும் மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுகிறார். இதனையொட்டி மாநகர் பகுதி முழுவதும் 2000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பிரதமர் கலந்து கொண்டு பேசும் மேடை பகுதி மற்றும் அவர் வந்து இறங்கும் ஹெலிபேட் ஆகியவற்றிற்கு மூன்றடுக்கு பாதுகாப்புகள் போடப்பட்டுள்ளது. மேலும் பிரதமர் வருகையை ஒட்டி நெல்லை சமாதானபுரம் முதல் கேடிசி நகர் வரை போக்குவரத்துக்கு நாளை காலை முதல் தடை செய்யப்பட்டு மாற்றுப்பாதையில் இயங்க காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் நெல்லை மாவட்டம் முழுவதும் 27, 28 ஆகிய 2 நாட்கள் ட்ரோன் பறப்பதற்கும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் தடை விதித்துள்ளனர். நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
இதனிடையே திருப்பூரில் இன்று மாலை பிஜேபி ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சியில் திரு நரேந்திர மோடி உரையாற்றவுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக ஆட்சிப் பொறுப்பை ஏற்கும் வேளையில் இந்தியா உலக பொருளாதாரத்தில் மூன்றாவது பெரிய நாடாக திகழும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற தேசிய அளவிலான நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்த திட்டத்தின் கீழ் அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்தங்களுக்கு முன்னுரிமை அளித்து அரசு செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். கடந்த பத்தாண்டு காலத்தில் இந்திய பொருளாதாரம் ஐந்தாவது இடத்திற்கு உயர்த்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். தேவையான சீர்திருத்தங்களை தொடர்ந்து மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாகவும், பொருளாதாரத்தை மேலும் வலுப்படுத்தும் வகையில் தேவையான முதலீடுகளை மத்திய அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறினார். வேளாண்மையை மேம்படுத்துவது, செய்யறிவு தொழில்நுட்ப திறன்களை அதிகப்படுத்துவது உள்ளிட்ட அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். புத்தாக்க நிறுவனங்கள் மற்றும் நிதிநுட்ப நிறுவனங்களின் குறைகளை தீர்க்கும் வகையில் ரிசர்வ் வங்கி ஒவ்வொரு மாதமும் ஆய்வுக் கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கேட்டுக் கொண்டுள்ளார். புத்தாக்க நிறுவனங்கள் மற்றும் நிதிநுட்ப நிறுவனங்களின் தலைமை நிர்வாகிகளுடன் அமைச்சர் புதுதில்லியில் ஆலோசனை நடத்தினார். அப்போது பேசிய அவர், நிதிநுட்ப நிறுவனங்களின் புதுமையான தீர்வுகள் நிதி சேவை சார்ந்த நிறுவனங்களில் முக்கிய பங்களித்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். அதே நேரத்தில் உரிய நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். நிதி சேவைத் துறையானது நிதிநுட்ப நிறுவனங்களின் சீரான வளர்ச்சிக்கு வழிவகை செய்யும் விதத்தில் கருத்தரங்குகளை நடத்த வேண்டும் என்றும், அதன் மூலம் அவர்களுடைய குறைகளை கண்டறிந்து தீர்க்க வேண்டும் என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் கேட்டுக் கொண்டார். இந்த கூட்டத்தில் ரிசர்வ் வங்கியின் துணை ஆளுநர் திரு ரவிசங்கர், பாரத ஸ்டேட் வங்கியின் தலைவர் திரு தினேஷ் காரா, கனரா வங்கி, பேங்க் ஆஃப் பரோடா வங்கிகளின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். சமீபத்தில் ரிசர்வ் வங்கியானது பேடிஎம்மின் நிதி சார்ந்த சேவைகளின் மீது எடுத்த நடவடிக்கையின் காரணமாக இந்த கூட்டம் நடத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் 2024 சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி 8:05 முதல் 8:20 வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
என் முதல் வாக்கு தேசத்திற்காக என்ற பிரச்சாரத்தில் அனைவரும் இணைந்து இளையோரை ஜனநாயக கடமையாற்ற அழைக்க வேண்டும் என்று தகவல் தொடர்பு மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள செய்தியை குறிப்பிட்டு, வரும் தேர்தலில் இளைய தலைமுறையினர் அதிக அளவில் வாக்களிக்க வேண்டும் என்ற நோக்கில் உருவாக்கப்பட்டுள்ள பாடலை வெளியிட்டுள்ளார். நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் இதனை கடமையாக கொண்டு தேர்தல் திருவிழாவில் வாக்காளர்கள் பங்களிக்க வலியுறுத்தி தங்களது சமூக ஊடகங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுக்க வேண்டும் என்று திரு அனுராக் தாக்கூர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஹமாஸ் அமைப்பு கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி முதல் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருவதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். காணொலி வாயிலாக ஐநாவின் மனித உரிமை கவுன்சில் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், நாடுகளுக்கு இடையேயான சண்டையினால் மனித உரிமைகள் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் இதனை தடுப்பதற்கு உடனடியாக தீர்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தீவிரவாதத்தையும் பிணை கைதிகளாக சிறைபிடிப்பதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் குறிப்பிட்டார். இந்த சண்டையானது மற்ற இடங்களுக்கும் பரவாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம் என்றும் அவர் கூறினார். சர்வதேச மனித உரிமை சட்டங்களை அனைவரும் மதித்து நடக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே இணக்கமான சூழல் ஏற்பட்டு பாலஸ்தீன மக்கள் இஸ்ரேலில் அமைதியாக வாழ்வதற்கு வழிவகை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் திரு ஜெய்சங்கர் இந்த கூட்டத்தில் வலியுறுத்தினார். தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் 10,417 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை இன்று தொடங்கி வைத்தார். காணொலி வாயிலாக சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து 8,802 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை அவர் தொடங்கி வைத்தார். 1,615 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கும் முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் சார்பில் நடத்தப்படும் ஓய்வூதியதாரர்களுக்கான முகாம் இன்று நாடு முழுவதும் நடைபெறுகிறது. 670க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் நடைபெறும் இந்த முகாம்களில் டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழ், விசாரணைகள், ஓய்வூதிய தொகைக்கான ஆணை வழங்குதல் உள்ளிட்ட சேவைகள் நடைபெறுகின்றன. ஜெர்மன் ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. முல்ஹெய்ம் நகரில் நடைபெறும் இப்போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை தைவானின் இன் ஜூ யூன் லின் இணையை எதிர்கொள்கிறது. மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் அகர்ஷி காஷ்யப் மற்றும் தன்யா ஹேமந்த் பங்கேற்கின்றனர். துபாய் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் சுமித் நாகல் இன்று இத்தாலியின் லாரென்சோ சொனேகோவை எதிர்கொள்கிறார். ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் யூகி பாம்ரி, நெதர்லாந்தின் ராபின் ஹாசி இணை கஜகஸ்தானின் அலெக்சாண்டர், பிரான்சின் ஆட்ரியான் இணையை எதிர்கொள்கிறது. மற்றொரு ஆட்டத்தில் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணையும் பங்கேற்கிறது. துருக்கியில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் நட்புணர்வு கால்பந்து போட்டியில் இந்தியா இன்று கொசோவோ அணியை எதிர்கொள்கிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் பெங்களூரு இன்று குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி பெங்களூருவில் இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. ISL கால்பந்து போட்டியில் ஹைதராபாத் இன்று பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி ஹைதராபாத்தில் இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. அருணாச்சல் பிரதேசத்தின் டவாங் மாவட்டத்தில் கட்டப்பட்டுள்ள செலா சுரங்கப்பாதையை பிரதமர் திரு நரேந்திர மோடி மார்ச் மாதம் 9ஆம் தேதி திறந்து வைக்க உள்ளதாக அம்மாநில துணை முதலமைச்சர் திரு சவுனா மெயின் தெரிவித்துள்ளார். உலகத்திலேயே கடல் மட்டத்திலிருந்து 13,000 அடி உயரத்தில் மிக நீளமாக கட்டப்பட்டுள்ள இருவழி சுரங்கப்பாதை இது என்றும் திரு சவுனா மெயின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்த சுரங்கப்பாதையானது சுமார் 9 கிலோமீட்டர் தூரம் கொண்டது. இது செலா மற்றும் சார்பெலா பகுதிகளை இணைக்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தமிழகம் வருகிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக ஆட்சிப் பொறுப்பை ஏற்கும் வேளையில் இந்தியா உலக பொருளாதாரத்தில் மூன்றாவது பெரிய நாடாக திகழும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். என் முதல் வாக்கு தேசத்திற்காக என்ற பிரச்சாரத்தில் அனைவரும் இணைந்து பங்கேற்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் 10,417 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். ஜெர்மன் ஒபன் பேட்மிண்டன் போட்டி மல்ஹைம் நகரில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.